ஸ்டார்ட்.
நான் Vela thantric astrologer பேசுகிறேன். இப்போ நான் பேச போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, சனியால் பாதிக்கப்பட்ட மகர கும்ப மீன ராசிகள், அட்டமத்து சனியால் பாதிக்கப்படக்கூடிய கடக ராசியை பற்றி தான் பேச போகிறேன். இது நாள் வரைக்கும் இவங்க மூன்று ராசியில் மகரமும் கும்பமும் தனுசும் தான் பாதிப்பில் இருந்துச்சு. ஜென்ரலாக ஒரு மனிதனுக்கு வந்து ஏழரை நடக்கும்போது சனிங்கிற ஒரு ஜட்ஜ், ஒரு நீதிபதியை போல் செயல்படுவார். அவங்க கடந்த காலத்தில் செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்றவாறு தான் இந்த சனி ஏழரையோட பாதிப்பும் சந்தோஷமும் இருக்கும். நிறையா எனக்கு தெரிய மகர ராசி நேயர்களுக்கு, கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி நேரத்தில் தான் திருமணம் நடந்திருக்கு, குழந்தை பெற்றிருக்கிறாங்க, எல்லா நன்மைகளும் நடந்திருக்கு. அவங்களுடைய பாஸ்ட் லைஃப் எடுத்து பார்த்தோம்னா அவங்க பெரிய தவறுகள் செய்திருக்க மாட்டாங்க, பெரிய துரோகங்கள் செஞ்சிருக்க மாட்டாங்க. யாரெல்லாம் தன் கடந்த வாழ்க்கையில பெரிய தவறுகளை செய்தாங்களோ அவங்கள வந்து சனி இந்த ஏழரை காலங்களில் பெரிய பனிஷ்மெண்ட்டை கொடுத்துறாரு. முதல்ல 12ல் இருக்கக்கூடிய சனி விரயத்தையும், ஜென்மத்தில் இருக்க சனி வந்து மைக்ரேஷன், ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துல மாற்றுறதையும் கொடுப்பாரு. 12ஆம் இடத்துல வரும்போது சனி வந்து இந்த 5 ஆண்டு காலம் செய்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் கொடுப்பாரு. இப்போ இருக்கிற நிலையில கடகத்துக்கும் மகரத்திற்கும் குரு சாதகமான நிலையில உட்கார்ந்துருக்கார். கடகத்திற்கு 11ஆம் இடத்துலையும் மகரத்திற்கு 5ஆம் இடத்துலையும் இருக்கு. ஸோ மகர ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் திருமணம் நடந்து குழந்தை பேரே வந்துடும். அந்த மாதிரி இந்த 5ல் இருக்க குரு செய்வார். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கடகத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு லாபத்தை கொடுத்து வேலையில வருமானத்தை அதிகப்படுத்துவார். இதற்கு முன்னாடி அவங்க சம்பளம் ஒரு 5000 வாங்கினா இப்போ 6000 7000 வாங்குவாங்க. அது மாதிரி கொஞ்சம் சம்பளத்தை கூட்டுவார், பணத்தை கூட்டுவார், பணத்தை கூட்டி கொடுப்பாரு கடகத்திற்கு. ஆனால் கணவன் மனைவியிடமோ தன் வேலை ஆட்களிடமோ தனக்கு மேலதிகாரிகளும் கீழதிகாரிகளுக்கும் பெரிய தொந்தரவு ஏற்படுத்தி வருவார். இந்த மகரம், கும்பம், மீனம், கடகம் இவர்கள்லாம் தேவையில்லாமல் சம்பந்தமே இல்லாமல் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியது வரும். போலீஸ் ஸ்டேஷனில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் உண்டு பண்ணிடுவாங்க. இல்லை அவங்க ஹெல்மெட் போடாமல் போய் மாட்டிக்குவாங்க. இல்லை கணவன் மனைவியோட கருத்து வேறுபாடுத்து உச்சநிலைக்கு சண்டைக்கு போய் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. கடன் வாங்கினதுனால சண்டை வந்து ஸ்டேஷனுக்கு போவாங்க. அண்ணன் தம்பிகள் வந்து நிலப்பிரிவினைக்காக கோர்ட்டுக்கு போவாங்க. இதெல்லாம் அந்த கோர்ட்டு ஸ்டேஷனு இதெல்லாம் வந்து இந்த ஏழரை காலங்களில் தான் நடக்குது. இப்போதைக்கு மீனராசி கும்பராசி கொஞ்சம் பெரிய பாதிப்பையும், மகர ராசி கடகராசி சிறிய பாதிப்பையும் ஏற்படுத்தி குரு பெயர்ச்சி முடிகிற வரைக்கும் கடகராசிக்கு நிறைய லாபம் ஏற்படும், பணச்சேர்க்கை ஏற்படும்.
கணவன் மனைவி ஒற்றுமை குலையும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி காதலன் காதலிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் திருமணம் செய்ய முடிவெடுத்து அவங்க காதலன் காதலியாக வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கு கூட இந்த நேரங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையற்ற கருத்து வேறுபாடு வந்து பிரியறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி விடும். அதே மாதிரி அவப்பெயர்களை ஏற்படுத்தும். செய்யாத தவறுக்கு அவப்பெயர்களை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த ஏழரை காலங்களில் ஒரு திடீர்னு ஒரு பெண்மணிகிட்ட நம்ம சாதாரணமாக பேசிக்கிட்டு இருப்போம். அந்த பேச்சு வந்து வேறு ஒரு வழக்காக திரும்ப ஆரம்பிக்கும். அதே மாதிரி கணவனை பற்றி சந்தேகம் ஏற்படுறது, மனைவியை பற்றி சந்தேகம் ஏற்படுறது, தன்னுடைய காதலனை பற்றி சந்தேகம் ஏற்படுறது, காதலியை பற்றி சந்தேகம் ஏற்படுறது, இந்த சந்தேக குணங்களை இந்த ஏழரை அட்டமத்து சனி காலங்களில் ஏற்படுத்தி விட்டு தேவையற்ற சச்சரவுகளை ஏற்படுத்துறதை தவிர்த்துக்கணும். இதுக்கு பரிகாரம் என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை இரவு கருப்பு துணியில கருப்பு எல்லை தலையணையில் வைத்து அன்று தூங்கணும். வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை அந்த கருப்பு எள்ளு கருப்பு துணியை எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். சனிக்கிழமை வந்து பாக்குத்தட்டு அல்லது இலையில் மதியானமும் காலையிலையும் சாப்பிட்டுட்டு வரணும். காலையில் மட்டும் ஃப்ருட்டேரியனாக இருக்கணும். ஃப்ருட்டேரியனா பழங்களை மட்டும் காலையில் சாப்பிட்டு விரதங்களை கடைபிடித்து பெருமாளையும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழரையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. அதனால் சனீஸ்வரன் கோயிலுக்கு போகணும் இல்லை, பெருமாள் கோயிலுக்கு போனாலே வேலை செய்யும். இதுலேருந்து விடுபட இதுதான் சிறந்த வழி. அன்று வந்து மரக்கறி உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகளை சாப்பிட்டு வந்து இறைவனை வழி ஒன்றரை கலந்து வழிபட்டீங்கன்னா இதுலேருந்து நீங்கள் வெளிப்படுவீங்க. இதுதான் என்னுடைய பேச்சு.